ஆரம்பமான தமிழரசு கட்சி கூட்டம், ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் வருகை. அரிசி தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு, பிரதி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஈழத் தமிழர்களின் அரசியல் தீர்வு, ஐரோப்பிய ஒன்றியத்திடம் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தல். மன்னாரை உலுக்கிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பிரதான சந்தேக நபருக்கு சோப்பு எச்சரிக்கை. அனுர அரசின் இனவாதம் அம்பலப்படுத்திய கஜேந்திரகுமார் எம்பி. யாழ் போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு, இணக்கம் வெளியிட்ட அரச தனியார் உரிமையாளர்கள். பரம்பரையாக மேய்ச்சல் தரைகளை அபகரிக்கும் செயற்பாடு, சாணக்கியன் அதிருப்தி. அனுர அரசாங்கத்தில் லட்சக்கணக்கில் அரசு ஊழியர்கள் பணி நீக்கம், நாமல் பகிரங்கம். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் இதன்போது கட்சிக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்திற்கு தற்போது வரையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், MA Sumanthiran, ரா சாணக்கியன், ஸ்ரீநேசன் ஆகியோர் வருகை தந்துள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் அரிசி தட்டுப்பாடு பிரச்சினைக்கு 2 வாரங்களில் தீர்வு காண்போம் என்று விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சந்தையில் ஏற்பட்டுள்ள அரிசி பிரச்சினைக்கு தீர்வு காண எடுத்து வரும் நடவடிக்கை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது தலைதூக்கி இருக்கும் அரிசி பிரச்சினை இன்னும் 2 வாரங்களே இருக்கும். 2 வாரங்களில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். தற்போது நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளிலும் விவசாயிகள் நெல் அறுவடை செய்ய ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்வோம். சிறிய நடுத்தர ஆலை உரிமையாளர்களும் விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்ய தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். அதனால் அரிசி பிரச்சினையிலிருந்து நாங்கள் வெளியில் வருவோம். இந்த நாட்டில் அரிசி மாபியாக்கள் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி ஆகிய 3 மாதங்களிலேயே செயற்படுவார்கள். இந்த காலப்பகுதியிலேயே நாட்டுக்கு அரிசி இறக்குமதி செய்யப்படுவதுடன் நாட்டில் அரிசி விலை அதிகரிக்கப்படுகிறது. அதேபோன்று இந்த காலப்பகுதியிலேயே நாட்டில் அரிசி காணாமல் போகிறது.
அதனால் எதிர்காலத்தில் இந்த காலப்பகுதியில் இவ்வாறான பிரச்சினை இடம்பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. அதனால் அரசாங்கம் என்ற வகையில் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யும் ஒரு கதிர் நெல்லை கூட விற்பனை செய்யப் போவதில்லை. அந்த நெல்லை மீண்டும் அரிசியாக்கி பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்வோம். தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் அரிசி பிரச்சினை நாங்கள் ஏற்படுத்தியதல்ல, நாங்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னர் இருந்தது. என்றாலும் அரசாங்கம் என்ற வகையில் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எனினும் இந்த பிரச்சினை இந்த வருட இறுதியில் மீண்டும் சந்திக்க ஏற்பட்டால் மாத்திரம் எங்களது பிரச்சினையாக மாறும். அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். அதனால் அரிசி பிரச்சினை நாட்டில் மீண்டும் ஏற்படுவதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்தார். ஈழத்தமிழர்களின் அரசியல் உரித்துகளை நிலைநாட்ட சமஷ்டி முறையிலான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வொன்றே காலத்தின் தேவை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐரோப்பிய ஒன்றியத்தினரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை கண்காணிப்பாளர் நாச்சோ சான்செஸ் அமோர், ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கைக்கான தூதுவர் கார்மென் மொரேனோ உள்ளிட்ட குழுவினருக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது கடந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து கருத்து பகிர்வுகள் இடம்பெற்ற சம நேரத்தில் ஈழத்தமிழர்களின் அரசியல் உரித்து கோரும் பயணத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகள் குறித்தும் கோரப்பட்ட போது உள்ளக சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் இணைந்த வடக்கு கிழக்குக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வுடன் கூடிய தீர்வு என்பதுதான் சர்வதேச மட்டத்தில் இலங்கை அரசும் சேர்ந்து ஒஸ்லோவில் இணங்கிக் கொண்ட இறுதி விடயம் என்ற அடிப்படையில் 13ஆம் திருத்தச் சட்டத்திற்கும் சமஷ்டி முறைக்கும் இடையிலான நடைமுறை வேறுபாடுகள், 13வது திருத்தச் சட்டத்தை புறந்தள்ளி சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வழங்க வேண்டியதன் நியாயப்பாடுகள் குறித்து உரையாடப்பட்டது. மேலும் கனடா, சுவிஸ், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் பின்பற்றப்படும் சமஷ்டி முறைமையையும் இந்திய மாநில சுயாட்சி முறைமையையும் அடிப்படையாக கொண்டு இலங்கையில் சமஷ்டியை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ள யதார்த்த புறநிலைகள் குறித்து ஸ்ரீதரன் ஐரோப்பிய ஒன்றியத்தினரிடம் வலியுறுத்தினார். இதேவேளை தமது குழுவினால் தயாரிக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு அறிக்கையின் பிரதியொன்றை தமிழர் பிரதிநிதிகள் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனிடம் குழுவின் தலைமை கண்காணிப்பாளர் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை வழிநடத்தியவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பெற்றுள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமாக காணப்பட்டது. முதல் சம்பவத்தில் 2022ஆம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். 2023ஆம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர்.
இறுதியாக மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்கள் ஆவர். எவ்வாறாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கை பெற்றுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க 4 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாது என்று தேசிய மக்கள் சக்தியின் நீதியமைச்சர் அறிவிப்பதற்கு ஒரே காரணம் இனவாதம் தான் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு கூறினார்.
இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அரசாங்கத்தாலேயே ஒரு சட்டவிரோதமான ஒரு கொடூரமான ஜனநாயகத்தையும் சட்டத்தின் ஆட்சியையும் மீறுகின்ற மதிக்காத ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே அந்த கருத்து ஸ்ரீலங்கா அரசினாலே சர்வதேச மட்டத்திலே விசேஷமாக ஐநா மனித உரிமை பேரவையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சூழலிலே, அதாவது பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ஒரு சட்டத்தின் ஆட்சி முறைமைக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒரு முரணான ஒரு விடயமாகவும் ஒரு கொடூரமான ஒரு சட்டமாகவும் அது தொடர்ந்தும் சட்ட புத்தகங்களிலே அனுமதிக்க முடியாதென்றதும் அது முற்றிலும் நீக்கப்பட்டு ஒரு புதிய சட்டம் சர்வதேச மட்டத்திலே சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக கொண்டு வரப்பட வேணும், அல்லது ஆக குறைஞ்சது இருக்கக்கூடிய சட்டத்தை முற்றுமுழுதாக மாற்றி அமைத்து அது சர்வதேச நியமங்களுக்கு ஒப்பானதாக திருத்தப்பட வேணும் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த மிக மோசமான சட்டத்தின் ஆட்சியை முற்றுமுழுதாக மீறுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் ஏனையோர்களை தொடர்ந்தும் சிறையிலே வைத்திருப்பதை நியாயப்படுத்த முடியாதென்ற வாதம் கணிசமாக இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே தான் அனைத்து தரப்புகளும் கட்சி பேதங்களுக்கு அப்பாலே, அரசியல் கருத்துகளுக்கு அப்பாலே இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் ஏனையோர்களையும் விசேஷமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோஷம் மேலோங்கி இருக்கின்றது. இந்த கருத்து இன்றைக்கு பெரிய லெவலில் வந்து ஒரு கையொப்ப போராட்டம் ஊடாகவும் பொதுவாக வந்து வடகிழக்கிலே ஒரு மேலோங்குகின்ற ஒரு கருத்தாக நிலைநாட்டப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த சூழலிலே நீதியமைச்சர் திரு ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் அப்படி அரசியல் கைதிகள் என்ற ஒரு தலைப்பிலே எவருமே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அதை சொல்வதற்கான அரசியல் பின்னணிதான் காரணம். ஏனென்றால் இதுக்கு முதல் அவருடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்திலே யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் வவுனியாக்கும் மற்றது வடகிழக்குக்கும் சென்ற பொழுது மிக தெளிவாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளாக அறிமுகப்படுத்தப்பட்ட அல்லது இன்னும் வழக்குகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அது அந்த சட்டம் முற்றுமுழுதாக வந்து சட்டத்தின் ஆட்சியை மீறுகின்ற ஒரு விடயம் என்ற கருத்தை ஆணித்தரமாக வந்து பதிவு செய்திருந்த ஒரு சூழலிலே அவர்களே அரசியல் கைதிகள் என்ற சொற்பதங்களை வந்து பாவித்த ஒரு சூழலிலே இன்றைக்கு நீதியமைச்சர் அந்த நிலப்பாட்டில் இருந்து பின்வாங்குறாராக இருந்தால் அது ஒரு அரசியல் காரணமாக மட்டும்தான் இருக்கலாம். ஏனென்றால் இதுக்கு முதலும் வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதாக அறிவிக்கின்ற பொழுதும் வந்து அது ஒரு அரசியல் தீர்மானம். ஆகவே அதில் இருந்து பின்வாங்கிறதாக இருந்தாலும் வந்து அது ஒரு அரசியல் காரணமாகத்தான் இருக்கலாம். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு அதனுடைய ஒரு பிரதான அங்கமாக வந்து JVP அமைப்பு இருக்கின்றது. JVP அமைப்பும் வந்து ஆயுதம் ஏந்தி போராடின ஒரு அமைப்பு. JVP அமைப்புக்கு எதிராக வந்து இந்த மிக கொடூரமான பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து பாய்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே JVPயுடைய உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்ட காலப்பகுதியிலே வந்து அவர்கள் அனைவரும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் JVPயும் ஏனையோர்களும் வந்து அறிமுகப்படுத்தினவை. இன்றைக்கும் கூட JVP தன்னுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் அறிமுகப்படுத்துகிறார். JVPயினுடைய ஆயுத போராட்டம் அளிக்கப்பட்டதுக்கு பிறகும் அவர்களுடைய செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் இல்லாட்டி பழிவாங்குகின்ற பொழுதும் கூட அது ஒரு அரசியல் பின்னோக்கத்துக்காக நடக்கின்ற விடயமாக வந்து அவர்கள் மிக தெளிவாக வந்து பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுதும் கூட அவர்கள் ஆட்சியில் இருந்திருக்காவிட்டால் வந்து வேறொரு தரப்பு ஆட்சியில் இருந்து அவர்களுடைய அணியிலே இருக்கக்கூடிய எவரும் கைது செய்யப்படுகின்ற பொழுது அது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக நடக்கின்ற அரசியல் கைதிகளை அவர்கள் ஒரு அரசியல் கைதிகளாகத்தான் கணிக்கின்ற பழக்கம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் அதே நிலையிலே வடகிழக்கில் வந்து தமிழ் மக்களுடைய உரிமைக்காக வந்து போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாதென்று இன்றைக்கு தேர்தலுக்கு பின்னிய காலத்தில் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய நீதியமைச்சர் அறிவிக்கிறதாக இருந்தால் அதுக்கு ஒரே ஒரு காரணமாகத்தான் இருக்கலாம் வந்து அதை இனவாதம். சிங்கள தரப்புகளுக்கு அரசியல் கைதிகள் என்ற சொற்பதம் பாவிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடினாலும் வந்து அது ஏதோ ஒரு நியாயத்தின் அடிப்படையில் தான் நடந்திருக்கும். ஆகவே அவர்கள் அரசியல் கைதிகள் தான். அவர்கள் பிடித்து அவர்களுக்கு எதிராக வந்து வழக்குகள் தாக்கல் செய்கிறது எல்லாமே வந்து அரசியல் பழிவாங்கல் என்ற அடிப்படையிலே நியாயப்படுத்துறதாகவும், ஆனால் தமிழர்களுக்கு வந்து அதே அடிப்படையிலே கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் அரசியல் கைதிகள் அல்ல, மாறாக அவர்கள் சட்டவிரோதமாக நடந்து சட்டம் சரியான வகையிலே அவர்களுக்கு எதிராக பாய்ந்திருக்கின்ற ஒரு கருத்தோடு பதிவு செய்கின்ற நோக்கத்தோடு தான் அவருடைய அந்த கொள்கை மாற்றம் நடைபெற்றிருக்கிறதாக வந்து நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இது உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
எனக்கு தனிப்பட்ட முறையிலேயும் வந்து ஹர்ஷன நாணயக்கார அவர்களை வந்து தெரியும். நான் எதிர்பார்க்க இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அந்த நபர் எடுப்பார் என்று. அவர் ஒரு பதவியில் இருந்தாலும் கூட அந்த பதவிக்கு இருக்கின்ற நபர் வந்து தன்னுடைய அறிவும் தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்னணியையும் வலிமையாக கொண்டு வரும். ஆனால் அப்படி இருக்க வந்து ஹர்ஷன நாணயக்காரன்ற நபரும் நீதியமைச்சர் என்ற பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் கடந்த காலங்களிலே இருந்த நீதியமைச்சர்களுடைய மிக மோசமான ஒரு பிற்போக்குவாத ஒரு நிலைப்பாட்டுக்கு இணைந்து போகின்ற வகையிலே கருத்து தெரிவித்து இருப்பது ஒரு பலத்த ஏமாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம் மட்டுமல்ல, அது உண்மையிலே வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்ற அந்த விஷயத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்புகின்றோம். இது இன்னும் இன்னும் இந்த தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்திலே வந்து தாங்கள் வடகிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக வந்து ஒரு நம்பிக்கை ஒன்றை மக்களிடம் வந்து கொண்டு சென்றது எல்லாமே வந்து ஒரு நாடகம் என்றதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த அரசியல் கைதிகளுடைய விடயம் அமைந்துள்ளது.
எதிர்வரும் 1/2/2025 யாழ்ப்பாண நகரில் அமைக்கப்பட்ட நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்து நெடுந்தூர சேவைகளை ஆரம்பிப்பதற்கு இரு தரப்பினரும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையிலான கலந்துரையாடலில் இணக்கம் வெளியிட்டனர். இதனை அடுத்து எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து இணைந்த நேர அட்டவணையின் கீழ் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகள் ஆரம்பமாகும் என ஆளுநர் அறிவித்துள்ளார். போக்குவரத்து பிரச்சினை தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. இலங்கையில் வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் இணைந்து ஒரே இடங்களிலிருந்து சேவைகளை நடத்தி வருகின்றனர் என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர், வடக்கு மாகாணத்திலும் அவ்வாறான நிலைமையை ஏற்படுத்துவதற்காக பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை பலனளிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். இனிமேலும் அவ்வாறு ஒருங்கிணைந்த சேவையை நடத்தாமல் இருப்பதற்கு அனுமதிக்க முடியாது என குறிப்பிட்ட ஆளுநர், இதற்கு இருதரப்பும் இணங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வடக்கு மாகாண மக்களுக்காகவே சேவையாற்றுகின்றீர்கள் என சுட்டிக்காட்டிய ஆளுநர், இந்த சேவையை வழங்கும் நீங்களும் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதை நினைவில் இருத்தி விட்டுக் கொடுப்புகளுடன் இணக்கத்திற்கு வருமாறும் கோரினார். இணைந்த நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்தினால் ஒருங்கிணைந்த சேவைக்கு தயாராக இருப்பதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் கடிதம் மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அதற்கமைவாக வடக்கின் அனைத்து மாவட்டங்களிலும் இணைந்த நேர அட்டவணையை வர்த்தமானியில் குறிப்பிட்டவாறு நடைமுறைப்படுத்துவது என்றும் முதல் கட்டமாக இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் யாழ்ப்பாணம் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகளை எதிர்வரும் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிப்பது எனவும் இணக்கம் காணப்பட்டது. பரம்பரையாக மேய்ச்சல் தரை காணியாக பயன்படுத்தி வந்த காணிகளை வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் அபகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதுடன் பண்ணையாளர்களின் கால்நடைகளையும் மேய்ப்பதில் பெரும் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் நிலை தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் அதிருப்தி தெரிவித்துள்ளார். கெவிலியா மடுவில் உள்ள மேய்ச்சல் தரை பிரதேசத்திற்கு ரா. சாணக்கியன் தலைமையில் கள விஜயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், மட்டக்களப்பு பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியே இந்த கெவிலியாமடு. இங்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை பேர் தெரியாதவர்கள், பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து அடைத்து விவசாயம் செய்து கட்டடங்களை அமைத்து பாரியளவில் பண்ணைகளாக மாற்றி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவை அனைத்தும் வன பரிபாலன சபைக்கு சொந்தமான காணிகள். இன்று வடகிழக்கில் வன பாதுகாப்பு திணைக்களத்திற்கு சொந்தமான காணிகளுக்குள் தமிழ் பண்ணையாளர்கள் மற்றும் தமிழ் விவசாயிகள் சிறிய கத்தியை எடுத்துக்கொண்டு சென்றாலும் கூட உடனடியாக அவர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்து பாரிய நெருக்குவாரங்கள் கொடுக்க வன பாதுகாப்பு திணைக்களம் இந்த பிரதேசத்தில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை தனியார் ஒருவர் யானை வேலி கூட அமைத்து வைத்திருக்கின்றார். இவை மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு சொந்தமான காணிகள். நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து பட்டிப்பளை எல்லையிலேயே இந்த காணி அபகரிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதனை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வந்த விடயங்கள். அதே நேரத்தில் நாங்கள் வந்து பார்வையிட்டதன் பின்பு ஒரு சில விடயங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் கூட அந்த நேரத்தில் இருந்து பிரதேச மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர்கள் இந்த விடயத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முழுமையாக மறுத்தார்கள். ஏனென்றால் பெரும்பான்மை சமூகத்தினுடைய குடியேற்ற திட்டங்களை எதிர்ப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை என்று புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. அண்மையில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கூட இந்த மேய்ச்சல் தரைக்குள் இவ்வாறான அடாவடித்தனமான பயிர்கள் செய்வார்களாக இருந்தால் கால்நடை வைத்திருக்கின்ற பண்ணையாளர்கள் அடுத்த கட்டமாக எங்கே போவது? அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தின் கீழே இந்த விடயங்கள் தொடருமாக இருந்தால் இன்று வடக்கு கிழக்கிலும் சரி, இனி இடங்களிலும் சரி, அனைத்து மக்களையும் சரிசமமாக பார்த்து செயற்படுவார் என நினைத்து வாக்களித்தாலும் கூட அவருடைய ஆட்சி காலத்திலும் இந்த விடயங்கள் தொடர்கின்றது என்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து நேற்றிரவு நாடு திரும்பினார். சீனாவுக்கான உத்தியபூர்வ விஜயத்தின் இறுதி நாளான நேற்று காலை ஜனாதிபதிக்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் வெங் சியூஹோய்க்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. அதன் பின்னர் சீனாவின் சிச்சுவான் வெங்டோவில் உள்ள டெங்ஃபேன் மின்சார கூட்டுத்தாபனத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்தார். சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியபூர்வ விஜயத்தின் நிறைவை குறைக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிமட்ட நிலையிலான அபிவிருத்தி மூலம் கிராமிய மறுமலர்ச்சியை நிரூபிக்கும் முன்மாதிரி கிராமமான சென்கி மாதிரி கிராமம் மற்றும் தேசிய விஞ்ஞான தொழில்நுட்பம் மற்றும் விவசாய நிலையத்திற்கும் விஜயம் செய்தார். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக் ஆகியோரும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டனர். அனுர அரசாங்கம் லட்சக்கணக்கில் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான புதிய அலுவலகத்தை பத்திரமுல்லை நெலுமாவத்தையில் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை. அரசாங்கம் வெளியிடும் தகவலுக்கமைய அவர்கள் ஒரு அரசியல் வேட்டைக்கு தயாராகி வருவது தெளிவாகின்றது. அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்திருந்தாலும் அதற்கான திட்டம் என்ன என்பதை அறிவிக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் அரசியல் பழிவாங்கலுக்குள்ளான அனைவருக்கும் ஆதரவாக நிற்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்தது. அதற்காக இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. அரசு இயந்திரத்திற்குள் ஏதோ ஒரு வகையான வேட்டை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. அதில் தொழிற்சங்க தலைவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். இந்த அரசாங்கத்தின் திறமையின்மை மக்களுக்கு தெரிய வந்துவிட்டது. இந்த அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தை போலவே அரசியல் அடக்குமுறையை கொண்டு வந்து திருடனை பிடித்தோம், சிறைப்படுத்துவோம் என கூறி அரசியல் பிரச்சாரத்தை தொடர அரசாங்கம் இப்போது தயாராகி வருகின்றது. இதேவேளை ஊடக நிறுவனங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களை அரசாங்கம் அச்சுறுத்தும் வகையில் செயற்படுகிறது. ஊடக அடக்குமுறையின் அடுத்த கட்டம் அரசியல் அடக்குமுறையாகும். பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதன் மூலம் நம்மை தடுக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.